வணக்கம். இந்த கியா சொலட்டாஸு மேனுவலு பதினேழு சில்லறை தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு அக்டோபர் இருபத்தொம்போதாந்தேதி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. டாக்டர் வண்டி. வண்டி கேக்கு இது அலாய்டு வீல் இருக்குது, சன்ரூஃப் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காரு. பார்ட்டி கேட்குறது எட்டே முக்கால் ரூபாய் கேட்குறாரு. ஒரு எட்டே கால் ரூபா ரேஞ்சுக்கு வரும். ஐடியா இருந்தால். வணக்கம். இந்த கியா சொலட்டாஸு மேனுவலு பதினேழு சில்லறை தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு அக்டோபர் இருபத்தொம்போதாந்தேதி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. டாக்டர் வண்டி. வண்டி கேக்கு இது அலாய்டு வீல் இருக்குது, சன்ரூஃப் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காரு. பார்ட்டி கேட்குறது எட்டே முக்கால் ரூபாய் கேட்குறாரு. ஒரு எட்டே கால் ரூபா ரேஞ்சுக்கு வரும். ஐடியா இருந்தால்.